ஹாய் எஸ்எஸ்சியன்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது P Y Q series உடைய பார்ட் டூ தான். ஸோ ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணுறோம். ஸோ மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு பார்ட் டூவோட கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எஸ்எஸ்சியில் ரெண்டு தடவை கேட்ட கொஷின், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயும் டூ தௌசண்ட் செவன்டீன்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் என்னன்னு பாருங்க. Optical fibre works on the principle of dash. So optical fibre அப்படிங்கிறது எந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து பாருங்க, reflection, refraction, scattering, total internal reflection. So உங்களுக்கு நான் கான்செப்டை சொல்கிறேன், கடைசி ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டோட ரே வந்து ஒரு மீடியமில் இருந்து இன்னொரு மீடியம்குள்ளே என்டர் ஆகிறப்ப ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். ஸோ முதல்ல அந்த லைட்டு டென்சர் மீடியம்லேருந்து ரேரர் மீடியமுக்கு போக போதா, இல்லை ரேரர் மீடியம்லேருந்து டென்சர் மீடியமுக்கு போக போதா அப்படிங்கிறது தான் முக்கியம். இது என்ன டென்சர்னா என்ன, ரேரர்னா என்ன, ஓகேவா? ஸோ அடர்த்தி அதிகமான ஒரு ஊடகத்தை டென்சர் மீடியம்னு சொல்லுவோம். அடர்த்தி ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மீடியமாக நம்ம வந்து ரேரர் மீடியம்னு சொல்லுவோம். இப்போ லைட் வந்து பார்த்தீங்கன்னா அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்திலிருந்து ரொம்ப அடர்த்தி குறைவான ஒரு ஊடகத்துக்குள்ளே போகுது அப்படின்னா இந்த லைட் ரேக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் ஸ்ட்ரெயிட் லைனாக வரும். இங்கேருந்து இது வேற ஒரு மீடியம்குள்ளே போகும்போது இல்லையா, ஸோ டென்சர்லேருந்து ரேரர் வரும்போது இந்த லைட் ரே இந்த லைனை விட்டு தள்ளி போயிடும். இந்த லைனுடைய பேர் வந்து என்ன அப்படின்னா நார்மல் லைன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ பாருங்க, டென்சர் மீடியம்லேருந்து ரேரர் மீடியம்க்கு ஒரு லைட் ரே டிராவல் ஆகும்போது எப்போவுமே அது நார்மல் லைன்லேருந்து அப்படியே விலகி ஓட தான் பார்க்கும். அப்போ எவ்வளோ தூரம் நார்மல் லைனை விட்டு தள்ளி போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகும். அப்போ நம்ம இந்த ஆங்கிளை இன்னும் அதிகப்படுத்த அதிகப்படுத்த இந்த லைன் வந்து இன்னும் அந்த நார்மல் லைனை விட்டு தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாருங்க, ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு அப்புறமா இதுவே ரேரர்லேருந்து டென்சருக்கு போனால் எப்படி இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி ஒரு லைட் ரேஸ் வந்து வருது. இப்போ இந்த இடத்துல பெண்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா நார்மலாக நோக்கி வரும். ஓகேவா? அப்போ டென்சர்லேருந்து ரேரருக்கு போகும்போது ஒரு லைட் ரே நார்மல்லேருந்து தள்ளி போகிற மாதிரி வந்து பெண்ட் ஆகுது. ஸோ அதுவே ரேரர் மீடியம்லேருந்து டென்சர் மீடியம்க்கு ஒரு லைட் ரே டிராவல் பண்ணும்போது நார்மல் லைனை நோக்கி வர்ற மாதிரி அதனுடைய சாய்வு வந்து இருக்கும். இந்த ரெண்டு கண்டிஷன் தான் வந்து இருக்கு. இப்போ வந்து பாருங்க, இப்போ ஆப்டிக்கல் ஃபைபர்லாம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். இப்போ டென்சர்லேருந்து ரேரர் மீடியம்க்கு வந்து போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிளை நம்ம இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இதனுடைய சாய்வு கோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சாஞ்சிட்டே இங்கே வந்துடும். இப்போ நம்ம ரொம்ப சாய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் இந்த லைனை, அப்போ என்ன ஆயிரும்னா ஒரு பர்டிகுலர் டைமில் இந்த ரே வந்து இந்த ஒரு மீடியம்குள்ளே வராமல் இப்படி சேம் மீடியம்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஃப்ளெக்ட் ஆகி போயிடும். ஸோ அதாவது இதோடைய ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு தனியாக போடுறேன்.
ஸோ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ஆங்கிளுக்கு இந்த லைட் ரேஸை சாய்ச்சிட்டே இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு வந்து அது இங்கேயே பெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம ரொம்ப சாய்ச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு மீடியம்குள்ளே என்ட்ராக முடியாமல் லைட் ரேஸ் வந்து அதே மீடியம்லேயே திரும்ப வந்து என்ன ஆயிரும்னா ரிஃப்ளெக்ட் ஆகி போயிடும். இந்த கண்டிஷன் தான் டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதை இன்டர்னல்னு சொல்றாங்க? ஏன்னா ஒரு லைட் ரே ஒரு மீடியம்லேருந்து இன்னொரு மீடியம்க்கு போகணும். ஆனால் இந்த ஆங்கிளை நம்ம ரொம்ப சாய்ச்சிட்டனால கொஞ்சம் கொஞ்சமாக சாய்க்கிற வரைக்கும் இதுவும் சாஞ்சிட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நம்ம ரொம்ப சாய்ச்சதுக்கு அப்புறமா இதால் கீழே இறங்கவே முடியல. இந்த இந்த ஒரு மீடியம்குள்ளேயே என்ன ஆயிடுச்சு, திரும்ப வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. இந்த கண்டிஷனை தான் டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதுக்குள்ளே வரக்கூடிய லைட் ரேஸால் வெளியே போகவே முடியாது. அதே மீடியம்குள்ளேயே திரும்ப திரும்ப எதிரொலிச்சு விழுந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே பல பலன்னு இருக்கும். அதுக்கான காரணம் என்ன? டைமண்டுக்குள்ளே எதுவும் லைட் இருக்கா என்ன? கிடையாது. ஸோ டைமண்டை கட் பண்ணியிருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷார்ப் எட்ஜோட கட் பண்ணியிருப்பாங்க. அப்போ டைமண்டுக்குள்ளே மேலே ஒரு லைட் ரேஸ் படும்போது என்ன ஆகும்னா இந்த லைட்டு வெளியே போகாமல் இந்த டைமண்டுக்குள்ளே எதிரொலிச்சுட்டே இருக்கும். அதனால தான் அந்த டைமண்டே பார்க்கறதுக்கு அவ்வளோ பளபளப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதே கண்டிஷன் தான் ஆப்டிக்கல் ஃபைபருக்கும். ஆப்டிக்கல் ஃபைபருக்குள்ளேயும் உள்ள வர சிக்னலால் வெளியே போகவே முடியல, அதே மீடியம்குள்ளேயே திரும்ப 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 ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதோட ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஆப்டிக்கல் ஃபைபர் எந்த பிரின்சிபல்ல ஒர்க் ஆகுது? ரிஃப்ளெக்ஷனா, ரிஃப்ராக்ஷனா, ஸ்கேட்டரிங்கா, இல்லை டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷனா? நம்ம இவ்வளோ நேரம் எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் தான் டைமண்ட் வந்து ஏன் பளபளன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணமும். ஸோ உங்களுடைய ஆன்சர்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ரிவீல் பண்ணிவிடுங்க. இன்னைக்கோட பிவைக்யூ சீரீஸில் நம்ம போட்டிருந்த கொஷின் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. மறக்காமல் நம்மளுடைய Centumapp S S C R R B Tamil சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ பார்ட் ஒன் பார்க்காதவங்களுக்கு லிங்க்கை வந்து நாங்கள் சைடில் அட்டாச் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ணி பார்ட் ஒன்னையும் கண்டிப்பாக செக் பண்ணிவிடுங்க. நன்றி.